Dark Parle-G biscuit வந்து எங்கேயுமே கிடைக்காது.
வைக்கும் போதே நம்ம வந்து போட்டுட்டோம். இப்போ அங்க பாருங்க, இது வந்து ஓ எப்படி அமுங்குது பாருங்க, நல்லா
எப்படிடா இருக்கு?
பாருங்க. வணக்கம், இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, கையில பாருங்க, எல்லாருக்கும் பிடிச்ச பார்லேஜி பிஸ்கட், இந்த நைன்டிஸ் கிட் ஃபேவரட், இந்த மூன்று ரூபா பார்லேஜி பிஸ்கட் தான் இப்போ வந்து ரீ புதுசா வந்துட்டு உருவாக்கி டார்க் பார்லேஜின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.
அது டார்க் பார்லஜி
கம்பெனில எங்கள்கிட்ட கேட்டாங்க, புதுசா ஏதாச்சும் கொண்டு வரணுங்க, எங்க பிராண்டு பெருசாக்கணும்னு கேட்டாங்க. ஐடியா கொடுத்து அது மாதிரி டார்க் போட்டுங்க, அப்படியே அப்படியே கருக விட்ட மாதிரி லைட்டாக எடுத்தீங்கன்னா அப்படியே டேஸ்ட் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னா, அதனால கம்பெனிலேருந்து ரெடி ஆகி நமக்கு மேனுஃபேக்சரிங் ஆகி டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. அதை வச்சு இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக எல்லாரும் வந்துட்டு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் டார்க் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, டார்க் பார்லேஜி பிஸ்கட்டை வச்சு அரைச்சி பவுடர் ஆக்கி அதுலேருந்து எடுத்து அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக அப்படியே ஒரு கேக் இன்னைக்கு செஞ்சு வேற லெவலில் சாப்பிட போகிறோங்க. இது வந்துட்டு முக்கியமாக சொல்லணும்னா வந்துட்டு ஆமாங்க, ரொனால்டோவோட ஃபேவரட் இந்த பிஸ்கட்.
பேக்கு பண்ணி சாப்பிட போறோம். பேக்
ஆமா, அவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது பசியோட இருக்கும்போது ரொனால்டோ இதை வாங்கி சாப்பிட்டு அப்படியே பெரிய ஃபுட்பால் பிளேயர் ஆனாரு.
ஆமா
அதனால நம்ம இதை தான் வாங்கி இன்னைக்கு செய்ய போறோங்க.
அதனால நம்ம பார்லேஜி பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டுருப்போம் அந்த மூணு ரூபாயில அஞ்சு ரூபாயிலாம் சொல்லிட்டு. இப்போ அந்த மூணு ரூபா அஞ்சு ரூபாயில இருக்கா என்னன்னு கூட தெரியலங்க. இப்போ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த டார்க் டார்க் பார்லேஜி பிஸ்கட் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வந்துட்டு நம்ம வந்த உடனே நம்ம தான் வாங்கி எடுத்து வந்துட்டு நம்ம ரெடி பண்றோம் அந்த கேக்கு. உண்மையா சொல்லணும், அந்த டேஸ்ட் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க அந்த பிஸ்கட்.
அதனால இருந்தாலும்
பரவாயில்ல சொல்லிட்டு நம்ம அது டிஃப்ரெண்டா வச்சு செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்துட்டோம். அது நைன்டிஸ் கிட் ஃபேவரட் இந்த
பார்லேஜி பிஸ்கட் தான். அதுலேயே இந்த டார்க் வந்திருக்கு ஃப்ளேவரு.
வந்திருக்குது புதுசா
இதில் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு கேக் செஞ்சிருக்கோம் பார்லேஜி பிஸ்கட்லேயே.
இருக்கும்.
ஆமா,
அதை விட இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறாங்க. வந்துட்டு ஃப்ளேவர் ஃப்ளேவர் எதுவுமே போட தேவையில்ல, இதில் இருக்கிற அப்படியே ரியல் ஃப்ளேவரே இறக்க போகிறோம்.
வாங்க நண்பர்களே.
இந்த இந்த வந்துட்டு டார்க் பார்லேஜி பிஸ்கட்டு தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே கிடைக்காதுங்க. ஏன்னா வந்துட்டு எங்களுக்காக வந்துட்டு கம்பெனிலே வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக டேரெக்டாக அனுப்பி விட்டதுனால வந்துட்டு யாருக்கும் இப்போதைக்கு வந்திருக்காது. இதுக்கப்புறம் தான் இது வந்துட்டு ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் ஆகி உங்களுக்குலாம் வர ஆரம்பிக்கும். எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் டேரெக்டாக கம்பெனி எல்லா கம்பெனிக்குமே வந்துட்டு எங்களுக்கு லிங்க் இருக்குதுனால எங்களுக்கு டேரெக்டாக வந்துருங்க. இதை பாருங்க, உள்ளே பாருங்க, பிஸ்கட்டை பாருங்க, அப்படியே அப்படியே எப்படி சாக்லேட் ஃப்ளேவரோட டார்க் சாக்லேட் ஃப்ளேவரோட வந்துருக்கு பாருங்க. ம் இப்போ பிரித்து எல்லாத்தையும் கொட்டிடுவோம் நம்ம. உண்மை என்ன சொல்லணும்னா சொல்கிறேன் பாருங்க, இந்த கவர்லாம் நாங்கள் வந்து உரமாக வச்சுருவோம், இங்கே வயலில் போட மாட்டோம், பிரித்து கொட்டிடுவோம். முக்கியமாக சொல்லணும்னா வந்துட்டு பார்லேஜி பிஸ்கட் வந்துட்டு முன்னெல்லாம் மூணு ரூபாய்க்கு விற்றுதுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மூணு ரூபாய்க்கு தான் சாப்பிட்ருக்கேன்.
இப்ப அஞ்சு ரூபா, இப்ப அஞ்சு ரூபா, இப்ப அஞ்சு ரூபா.
இவன் படிக்கும் போது அஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கான். நான் மூணு ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கேன், அஞ்சு ரூபாய்க்கு வந்தது, அப்புறம் பத்து ரூபாயில வந்தது.
ஆஹா,
இப்போ அதிலே வந்துட்டு ஃப்ளேவர் கொண்டு வந்து டார்க்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓரியோ கம்பெனிக்காரர் இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்துட்டு போட்டியாக காம்படிஷனாக நாங்களும் இறக்கோண்டா, எங்கள்கிட்டயும் இருக்குடா ம் அப்படின்னு இறக்குறாங்க.
அது அமெரிக்கா, இது இந்தியா.
கேக்கு செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. பிஸ்கட்டை வந்து நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு முதல்ல சின்ன சின்னதாக உடச்சி போட்டுப்போம். கை கழுவுனீங்கன்னா கை ஆட்டும், மண்டையில் ஆட்டிப்போம். கை கழுவுனீங்களா?
ஆ, நாங்களாம் கழுவிட்டோம்.
ம்.
நான் உங்க மாதிரி அண்டிஷன் தானே இல்லைடா.
இப்போ பார்க்க தான் வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து இந்த டாக் மியூசிக் போடணும். அந்த மியூசிக் தான் போடணுங்க. பாருங்க. இல்லை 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 கை எடுங்கடா, போங்கடா. ஏண்டா உடைக்க சொன்னா ஏதோ இதை போட்டு பிசைஞ்சிட்டு இருக்கீங்க, போட்டு எல்லாத்தையும் கீழே கொட்டி.
போங்க.
அடுத்து நம்ம வந்து ஜீனி சேர்த்துக்க போகிறோங்க. பாருங்க, ஜீனி வந்துட்டு இனிப்புக்கு பிஸ்கட்லேயே இனிப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ரா ஜீனி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ஃபேண்டஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக் காய்ஸ். இது அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இது ஒன்றும் இல்லை, இந்த பிஸ்கட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீம் வச்சு மேலே இருக்காருங்க, இந்த ஜீனி அப்படியே ஒட்டி ஒட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்க. இதான் டார்க் ஃபேண்டாஸ்டிக்
போர்பன், ஆ போர்பன் அது
போர் பண்ணு போர்.
போர்பன் பிஸ்கட்டு மாதிரி சொல்லிட்டேன். இதில் வந்துட்டு நிறைய எங்களுக்கு ட்ரிக்கு தெரியும். எங்கள்கிட்ட இப்போ தான் ஒவ்வொரு ஐடியாவாக கேட்குறாங்க அவங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு ஸ்பூன் போடணும். எங்களுக்கு அளவு தெரியும் ஒரு ஸ்பூன் எவ்வளோ இருக்குன்னு. உங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவு நீங்கள் வந்துட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூனோட அதிகமாக போட்டாங்க.
கண்ணுதா ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். நான் வச்சிருக்க ஸ்பூன் கொஞ்சம் பெரிய ஸ்பூனு. எந்த ஸ்வீட் ஐட்டம் செஞ்சாலும் லைட்டாக உப்பு சேர்த்தாதாங்க அப்படியே டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் வந்துட்டு உப்பு சேர்த்துப்போம்.
ஆமாம், இருக்கு.
அவ்வளோதான். இது நல்லா வந்துட்டு கலந்தாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு கிருக்குன்னு அடிச்சு பவுடராக எடுத்து வந்துக்கிறேங்க போயிட்டு. நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா பாருங்க பிஸ்கட்டை. ஏன்டா என்னடா இது அரைக்க போகும்போது ஒரு சட்டை போட்டு வரேன், இப்போ ஒரு சட்டை போட்டு வரேன், கவரில் எடுத்து வரேன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, அன்னைக்கு ஒரு சம்பவம் ஆகி போயிடுச்சு. டிராக்டர் வயலில் ஓட்டிட்டு இருந்தார், வயலில் ஓட்டாமல் வாய்க்காக்குள்ளே ஓட்டி தலைகீழ கவுத்துக்கிட்டு போயிட்டு அதை போய் நிமித்த போய் சேராகி மழை வந்து ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு.
கஷ்டப்பட்டு நிமித்தி
வீடியோ எடுக்க முடியல. அதனால வீட்டில் போயிட்டு இதை பத்திரமா அரைச்சதை வச்சுட்டு இப்போ திரும்ப இன்னைக்கு காலையில் எடுத்துகிட்டு வந்து இப்போ செய்ய போகிறோம்.
ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு இதோட.
ஆமாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையாயிடுச்சு. டிராக்டர் உள்ளே எல்லாம் உடஞ்சி ரொம்ப வீணாக போயிடுச்சு.
ஆயுத பூஜை, ஆயுத பூஜை.
அதனால எல்லாம் ரெடி ஆகிட்டு ஆயுத பூஜை அப்படி இப்படின்னு இதாயிட்டுங்க. இப்போ வந்துட்டு கேக்கு செய்ய ஆரம்பிச்சிடும். வாங்க போயிட்டு நம்ம அரைச்ச பிஸ்கட் பாருங்க, இப்போ கொட்டிடுவோம். அதில் பாருங்க, நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பவுடரே பார்த்தீங்கன்னா அப்படி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
பர்பன் பிஸ்கட் மாதிரி இருக்கு இப்ப. பர்பன் மாதிரி இருக்கு பாருங்களேன்.
ம் ஏய் நல்லா சுத்தமாக செக்கில் ஆட்டின சூரியகாந்தி எண்ணெய் ஐம்பது எம்எல் ஊற்றிப்போம்.
அப்போ
அடுத்து வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்க ஆரோக்கிய பால் சாப்பிடாதீங்க, ஊற்றிப்போம்.
போதும் அதிகமாக ஊற்றாத. மிக்ஸ் மிக்ஸ் பண்ணு. இது வந்து கொஞ்சம் திக்காக வரும்னு சொல்லணும்.
மாட்டுலேருந்து கறக்காத பாலே.
ஆ ரெடி.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே இந்த குழ குழப்பு குழ குழப்பாக அந்த கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கணும்.
நான் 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 இது பண்ணிட்டேன். கரெக்டா? நான் கரெக்டா?
எது இது பாலை மட்டும் ஊற்று, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிறேன் நானே. ஊற்று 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 ஊற்று.
ஏ இரா, ஃபுல்லாக ஊற்றிட்டா
இதில் முக்கியமாக சொல்லணும்னா அதில் வந்து நம்ம பேக்கிங் பவுடர் வந்துட்டு அரைக்கும் போதே நம்ம வந்து போட்டுட்டோம். நீங்கள் வந்துட்டு கடைசியாக கூட போட்டுக்கலாம். நம்ம அரைக்கும் போதே போட்டதுனால இப்போ போட தேவையில்லை நமக்கு.
Thick consistency
இங்கே யாருங்க இது எப்படி வருது பார்த்தீங்களா?
Black forest cake இது மாதிரி இருக்குது, மிக்ஸ் மாதிரி.
ஆமாம், அப்படியே அதேமாரி தான் இருக்குது பார்க்கடே.
கேக்கு சின்னதாக ஒன்றா ஹேண்ட் பிளேட்டர் ஒன்று வாங்கிக்கலாம்ல.
ஹேண்ட் பிளெண்டர் நாங்கள் விளக்கமாறு குச்சியெல்லாம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கோமே, பார்த்ததில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த டெக்ஸ்சர் கிடைக்கும். அந்த டெக்ஸ்சர் வந்தால் தான் வந்துட்டு அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே அழகாக இருக்குங்க.
ஸ்ட்ரக்சர்
ஏய், உனக்கு தெரியாது இந்த இங்கிலீஷ்லாம், இது அமெரிக்கன் இங்கிலீஷ், நீ பிரிட்டிஷ் இங்கிலீஷ் பேசுகிற. கேக் பேன் நல்லா வந்துட்டு கலக்கியாச்சு. இப்போ கேக் பேனில் லைட்டாக வெண்ணெய் இல்லைன்னா வந்துட்டு ஆயில் இது சேர்த்துக்கிட்டா தான் வந்துட்டு கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும் கீழே, இல்லைன்னா ஒட்டிக்கும். பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போட்டுக்குங்க, ரொம்ப நல்லது. லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி விட்டு இப்போ நம்ம நல்லா கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள்.
பட்டர் ஷீட் அதிகமாக போடாதீங்க.
இது வந்து ரொம்ப சிம்பிளானதான். பிஸ்கட் அரைக்கணும், பேக்கிங் பவுடர் போடணும், நமக்கு தேவையான அளவு ஜீனி போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வேறு அழகாக பேனில் ஊற்ற வேண்டியதாங்க. மணல் மணலாய்.
ஜிஆர்பி
ஐ, இது வந்துட்டு பார்லேஜி பிஸ்கட்
மடல் மடலாய் cake Parle G cake dark Parle G cake
யாருங்க எப்படி இருக்காருங்க. இது இப்போ எனக்கு இப்படியே வந்துட்டு அப்படியே பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு தோணுதுங்க.
அப்படியே நக்கி தின்னணும்னு தோணுது எனக்கு.
ஆமாம், அப்படியே சாக்லேட் மாதிரியே இருக்குது அச்சாசெல்லாம். இங்கே இருங்க அப்படியே, அவ்வளோதாங்க. யாருங்க அழகாக போட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைட் லைட்டாக வந்துட்டு கீழே தட்டணும்.
என்னாச்சியா?
லைட்டாக அப்படி தட்டினா உள்ளே வந்துட்டு அங்கங்கே ஏர் பபிள்ஸ் இருக்கும், அதெல்லாம் மேலே வரும். பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா பற்ற வச்சாச்சு. இப்போ நம்மளோட குண்டானை தூக்கி வச்சுருவோம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா மண் கொட்டணும். இதை வந்துட்டு லைட்டாக அப்படி எல்லா இடத்துலையும் பரவி விட்டுக்கணுங்க. இப்போ லைட்டாக தட்டை போட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு மூணு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா நல்லா ஹீட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தூக்கி நம்ம கேக்கு இதை உள்ளே வச்சோம்னா ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துருங்க. திறந்து பார்ப்போம், சூடாக இருக்குங்க. பாருங்க, ஆஹா, ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு, நல்லா புகை வருது, பார்த்தாலே தெரியும். இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்மளோட கேக் இருக்காருங்க, அப்படியே அழகா தூக்கி அப்படி உள்ளே வச்சுட்டு இப்போ மூட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா மூடியாச்சு. இப்போ லோ ஹீட்டில் அப்படியே வச்சு விட்ருக்குறோம். இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு கேக் வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப வேகமாக தனையை வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். ஸ்லோ பண்ணி வச்சாதான் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேக் ஆகி அப்படியே வரும். நமக்கு ஆல்ரெடி இது பேக்கான பிஸ்கட் தான். அதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் பவுடர் போட்டுருக்கனால திரும்ப மில்க் எல்லாம் ஊற்றுனால திரும்ப சேர்ந்து அதுக்கு நமக்கு ஓரளவுக்கு சூப்பராக உப்பி வரும். அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரௌனி வாங்கி சாப்பிட போறீங்க. ஆஹா, ப்ரௌனி அப்படின்னு நிறைய பேர் நாக்கு வச்சு அப்படியே தொங்க போட்டு சாப்பிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. தாத்தா, ப்ரௌனி கேக்கு சாப்பிட்ருக்கியா?
இல்லைப்பா,
ஆ,
ப்ரௌனி சாப்பிட்டதில்ல, இன்றைக்கி
இன்னும் இல்லை.
உங்களுக்கு தெரியும் ராமாமிர்தம் வீடு தெரியுமா?
சாப்பிடுங்க.
ஆ.
அது பக்கத்தில் வந்து தேனாமிர்தம் இருக்கு பார்த்தியா, அவங்க வீட்டில் கிடைக்குது, போய் சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, ஆஃப் பண்ணிவிடுவோம் முதல்ல. அப்பா நல்லா சூடாக இருக்குங்க தட்டு.
இப்போ அங்கே பாருங்க கேக்கு இது துணி இருக்கா? சரியான சூடாக இருக்கும் வேற.
ஆண்டா
ஆ கொடு கொடு கொடுங்க. சரிங்க, அழகாக வந்துட்டு எள்ளு எடுப்போம்.
கேக்கு
இங்கே பாருங்க எப்படி இருக்காருங்க. நம்ம வந்துட்டு கரெக்டாக அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக எப்படி வந்துருக்கு பாருங்க. சூப்பராக வெடிச்சிருச்சு நல்லா. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரியான இங்கே இருங்க என்ன சூடு சுடுது பாருங்க. ஏய் கையை எல்லாரும் வைக்காங்க, வீணா போயிடும்டா. இப்போ கேக்கை வந்துட்டு கொட்ட போகிறோம். ஓ இருங்க, முதல்ல இப்படி தலைகீழ அதில் வச்சுட்டு அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு ரெண்டு தட்டு தட்டணும்,
தட்டு தட்டி உழுந்துட்டு உழுந்துட்டு
அவ்வளோதான். இது வந்து ஓ இங்கே பாருங்க எப்படி இருக்கு அப்படியே கேக்கு.
அங்க பாருங்க, அப்படியே சுட சுட
உள்ள பார்த்தீங்களா அழகா சூப்பராக அதில் உள்ளது அப்படியே கழுண்டு எப்படி வந்துருக்காங்க. ஆவி பறக்குது பாருங்க, தெரியுதாங்க உங்களுக்கு ஆவி? இப்போதான் அப்படியே சுட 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 எடுத்ததுனால அப்படியே ஆவி பறக்குது.
நான் பால் பவுடர்
ஐயோ என்னடா அது கேக்கு சார்ஜாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கேக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இருங்க, அப்படியே ஸ்பாஞ்சு கேக்கு மாதிரி இருக்குதுங்க. சைடில் அழுத்தி காட்டினா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இருங்க பாருங்க எப்படி அமுங்குது பாருங்க. நல்லா புதுக்கு புதுக்குன்னு இருக்குது கேக்கு. அப்படியே இப்போ கட் பண்ணி அப்படியே டேஸ்ட்டு சுவைக்க வேண்டியதான் நம்ம. பாருங்க நாங்கெல்லாம் வந்துட்டு கேக்கு திங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒருத்தவங்க பாருங்க இந்த வெறும் குண்டான வலிச்சு தின்னுட்டு இருக்காங்க. கேட்டால் டேஸ்ட்டு அதான் சூப்பராக இருக்குங்கிறான். கறி குழம்புல எப்படி கடைசி குண்டான வலிச்சு தின்னா அப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு கேக்கு பானை வலிச்சு தின்னா டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க. இப்போ வந்துட்டு பீஸ் போட்டு சாப்பிட போகிறோங்க. அப்படி ஒரு வெட்டு, அப்படியே இப்படி ஒரு வெட்டு.
Happy birthday.
Death டே வந்துட்டு யாருக்கு? யாருமே இல்லையே இப்போ.
உங்க ஆளுக்கு
என்ன வேணுமா? ஒரு கை அந்த குண்டான வலிக்கிறதுலாம் இல்லையா?
சுட சுட இருக்குப்பா.
எங்க சரியான ஆவி வருதுங்க. இந்தா சாப்பிடு.
எனக்கு ஒன்று தாங்க.
தரேன் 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 தரேன்.
எப்படிடா இருக்கு?
இதாருங்க
ம்
ஆவி பறக்குது. வாய்க்குள்ள சூடாக போட்டான் போல இருக்கு பைப்புல. அங்கே இருங்க இதா இருங்க ஆவி. ஏன்னா இப்போ தான் பறக்குது. சுட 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 எடுத்துருக்கோம். இங்கே இருங்க ஆவி பறக்க பறக்க இருக்குது. இந்தாடா சரி பிடிங்க பிடிங்க.
சாப்பிடு, நீ சாப்பிடு.
இந்தா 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 உனக்கு ஒரு பீஸு. ஆஹா இந்த அப்படி உள்ளே பாருங்க, அந்த சைடில் வந்து அந்த டார்க் சாக்லேட் தெரியுது பாருங்க அப்படியே நடுவில். நம்மளும் ஒரு பீஸ் அழகாக எடுத்து சுவைக்க போகிறோங்க. யாருங்க சரியான அப்படியே அருமையாக இருக்குது. இதுக்கு மேலே எந்த ஒரு க்ரீம் க்ரீம் எதுவுமே தடவை வேணாம். கேக்கு அப்படியே சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
நான் மட்டும் பவுடர் போட்டு சாப்பிடுவேன்.
வயல்லேருந்து வராங்க, கேக்கு வாங்கன்னு சொல்லு.
வா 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 அங்கே வருங்க. இலையெல்லாம் பறிச்சுட்டு நீ செய்கிறத நான் தின்னே ஆகணும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்தா
தின்னுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க, ஓகேவா?
ஆ நல்லா நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நீ தின்னுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. என்ன திங்காமல் நல்லா இருக்குன்னு சொன்னால் என்ன கதை இதுன்னு கேட்குறா?
ம்
அரும் சூடாக இருக்குது, அருமையாக இருக்கு,
சூடாக இருக்கா? ம் எப்படி இனிப்பு இருக்கா
சூடாக சுவையாக இருக்கா?
சுவையாக இருக்கு, நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்கு.
கசக்குதா என்ன இது தெளிவாக சொல்லு. ம் சாப்பிட்ருக்கியா அந்த மாதிரி?
சாக்லேட் மாதிரியே இல்லை.
இல்லையா? சரிந்தா சாப்பிடு நல்லா.
போதும்.
ஆனால் ப்ரௌனி
போதுமா? இது ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னா சாப்பிட்டு தான் ஆகணும்.
நீ தின்னா ராஜ் சோறு திங்க முடியாது இருக்கா?
நைட் எதுக்கு சோறு? இதுவே வந்துட்டு எடுத்து சாப்பிட்டு வேண்டியதான். அப்படியே டேஸ்ட்டாங்கிற உண்மையாக சொல்லணும்னா இது ஆக்சுவலி வந்து ப்ரௌனி இருக்குது பாருங்க, அது
ம்
அது மாதிரி தான் இருக்கு.
லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சாப்பிட்டுக்கண்ணு. ஆ சாப்பிட்டுக்கண்ணு, சாப்பிட்டு சாப்பிட்டுக்கண்ணு.
இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தாங்க இருக்குது.
ஆ
ஆ
ம்
அது சோறு திங்கிறது கொஞ்சம் கொடுங்கண்ணா.
இதுயா இது அது என்னது வீடியோலாம் போயிட்டு இருக்குதா?
சரக்கு அடிக்க
இது சரக்கு அடிக்கிறா?
ஆமாங்க, சைடு சூப்பராக இருக்குன்ட்டு சரக்கு சாயந்தரம் கேட்குறாங்க.
சொல்லக்கூடாதா?
இது வந்து கறி கிடையாது, கேக்கு.
ஆ சரி.
சாப்பிடலாம் சாப்பிடலாம், சரக்கு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
ம் வேணுமா?
ம் ம் மதியம் சோறு தின்னான்.
சாப்பிட்டு இருந்தா என்ன? அப்படியா? சரி பாருங்க, சாப்பிடு சாப்பிடு.
சரி ஓகே. ஆ.
உண்மையாக சொன்னால் வந்துட்டு சரியான டேஸ்ட்டு கேக்குங்க. நான் கூட வந்துட்டு பார்லேஜி பிஸ்கட்டு இந்த மாதிரி டேஸ்ட் வரும்னு நினச்சி கூட பார்க்கல. அது டார்க் பார்லேஜி பிஸ்கட்டு சரியான டேஸ்ட்டு. நமக்காக வந்துட்டு கம்பெனிலேருந்து டேரெக்டாக இறக்குமதி பண்ணியிருந்ததுனால அப்படியே நம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி டார்க் பார்லேஜி பிஸ்கட் வந்து கிடைச்சதுன்னா, கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ தான் வந்துட்டு நாங்கள் சொல்லி தான் வந்துட்டு டேஸ்ட் நல்லா இருக்கு ஓகே அப்படின்னு அப்ரூவல் கொடுத்ததுனால வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரத்துக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும். வந்துருச்சுன்னா நீங்கள் வாங்கி அது எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி கேக் செஞ்சு டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.